உங்களின் விருப்பம் போல் துணை அமைய Tamil Matrimony ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் number 1 choice.
Welcome to imperfect show finance. வாரத்துடைய முதல் நாள் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 178 புள்ளிகள் சரிஞ்சு 23,381 நிறைவடைஞ்சிருக்கு. Sensex ஐ பொறுத்த வரைக்கும் 548 புள்ளிகள் சரிஞ்சு 77,311 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க இன்னைக்கு market, commodity, currency, IPO, Q3 result எல்லாத்தையும் நம்ம பொருளாதார விமர்சகர் Nagappan சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது பரபரப்பான ஒரு காலகட்டம் தான். இப்போதான் பட்ஜெட் முடிஞ்சது, டெல்லி எலெக்ஷன் முடிஞ்சது, Q3 ரிசல்ட்லாம் வந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் பார்க்குறப்ப ஆனால் மார்க்கெட் வந்து நெகட்டிவ்ல தான் இருக்குன்னு சொல்லிட்டு முதலீட்டாளர்கள் வந்து நினைக்கிறாங்க.
ஆமா.
இன்னைக்கு கூட பாருங்க, மண்டே எல்லாம் இன்னைக்கு ஏறும்னு பார்க்குறப்ப இன்னைக்கும் கிட்டத்தட்ட ப்ராடர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், நிஃப்டி, Sensex எல்லாமே இறங்கியிருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்ல, நீங்க இன்ஃபேக்ட் இன்னைக்கு மதியத்துக்கு பிறகு துவங்கிய ஐரோப்பிய பங்குச் சந்தைகள், அதே மாதிரி அமெரிக்க பங்குச் சந்தைகள் எல்லாமே வந்து இன்னைக்கு ஸ்லைட்டா புல்லிஷா தான் இருக்கு. இருந்தும் நம்முடைய பங்குச் சந்தையில அதனுடைய தாக்கம் முழுமையாக இல்லை. ஒரு 2:30 மணிக்கு பிறகு ஒரு சின்ன ஏற்றம் இருந்ததுன்னா கூட ஒரு பெரிய அளவுல சிக்னிபிகண்டான கெயினா இல்லை. அதற்கு காரணம் தொடர்ச்சியாக Profit booking. மிக குறிப்பா 2-3 விஷயங்களை நான் சொல்லி ஆகணும். ஒரு விஷயம், சென்ற வார கடைசியில இந்தியாவினுடைய மிக பிரபலமான ஒரு ஃபண்ட் மேனேஜர், ஓகே, அவர் வந்து இன்ஃபேக்ட் நான் பேர் சொல்லாம, ஏன்னா பொதுவெளியில் இருக்கிறது தான், அவர் நரேன் அப்படின்னு சொல்லி ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலுடைய அந்த மியூச்சுவல் ஃபண்டினுடைய ஒரு வெட்டரன். அவர் பல ஆண்டுகளாக இந்த முதலீட்டு சந்தையில் அவர் இருக்கிறார். எனக்கு தெரிந்து 30 ஆண்டுகளாக இருக்கிறார் அவர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்மால் கேப், மிட் கேப் இந்த பங்குகளில் முதலீடு செய்வது அதிக ஆபத்தானது, அதிக ரிஸ்கானது. ஈவன் நீங்க எஸ்ஐபி முறையில முதலீடு செய்தால் கூட, ஈவன் நீங்க நீண்ட அடிப்படையில் நீண்ட கால அடிப்படையில் 10 ஆண்டுகள் அப்படிலாம் பண்ணா கூட ரிஸ்க் இல்லாமல் இல்லை, அதிகமான ரிஸ்க் இருக்கு. மேபி 20 ஆண்டுகள்ல அது நல்லா வரலாம். பட் நம்ம பெரும்பாலோர் 20 ஆண்டுகளுக்கெல்லாம் திட்டமிடுறதில்ல, கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு ஒரு
ஸ்மால் கேப், மிட் கேப் ரெண்டுக்கும் சொல்லியிருக்காருங்களா சார்?
அது ரெண்டையும் குறிப்பா சொல்லியிருக்காரு. அது சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அது சார்ந்த அந்த பங்குகள், அதை சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து நிச்சயமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஒரு தனிநபருடைய கருத்து ஏற்படுத்துமானா அவருடைய கிரெடிபிலிட்டி கடந்த காலத்துல அந்த மாதிரி 2008 வந்து பங்குச்சந்தை மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்த பொழுது இதையெல்லாம் தாண்டி மேலெழுந்து வருவோம்னு சொன்னார் அவர். இது ஒரு விஷயத்தை நம்ம கவனத்துல வச்சுக்கணும். பட் அது மட்டும் காரணமா இருக்க முடியாது. சந்தை என்பது மிகப்பெரியது, ஒரு தனிநபருடைய கருத்தால் மட்டுமே வராது. அது தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விஷயம் முக்கியமானது பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் மட்டும் கிட்டத்தட்ட 80,000 கோடிக்கு மேல் பங்குகள் வந்து Lock in release ஆகுது. லாக் இன்னா வந்து புதிய பங்கு வெளியிடும் பொழுது, ஐபிஓ வரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஐபிஓக்கு முன்னாடி ப்ரீ ஐபிஓ அப்படின்னு சொல்லி பெரும் முதலீட்டாளர்களுக்கு கொடுப்பாங்க, ஃபர்ம் அலாட்மெண்டா. அதற்கு பிறகு வந்து ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ்னு ஒரு செட் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் கொடுப்பாங்க. இது போக ப்ரொமோட்டர்ஸ் ஒரு முதலீடு செய்திருப்பார்கள். பங்கு வெளியீடு வரும் பொழுது அது ஆஃபர் ஃபார் சேலாவும் இருக்கலாம், ஐபிஓவும் இருக்கலாம். ஆனால் பங்கு வெளியீடு வந்தவுடன் இவங்க எல்லாம் அந்த பங்கை விற்க முடியாது. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உத்தரவாதமான உறுதியுடன் அலாட்மெண்ட் கொடுத்திருக்கிறதுனால, ஒரு பிரிவிலேஜ் கொடுத்திருக்கிறதுனால பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்ட முதல் நாளே விற்கிறதுக்கான அனுமதி எல்லாம் இவங்களுக்கு கிடையாது. இவங்களுக்கு லாக் இன் இருக்கு, 2 மாதம், 6 மாதம், அது ஒவ்வொருத்தருடைய அந்த கேட்டகரியை பொறுத்து அந்த அந்த கேட்டகரி அந்த பீரியட் முடிந்த பிறகுதான் அவங்க வந்து அதை விற்க முடியும். இந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் 5க்கும் மேற்பட்ட பங்குகள் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. 5ன்னு நான் ரொம்ப குறைவா சொல்றேன், இன்னும் கூட ஒரு சில பங்குகள் இருக்கு. இவங்களுடைய லாக்இன் வந்து எக்ஸ்பைரி ஆகுது. அதை தொடர்ந்து இந்த பங்குகள் அவங்க வந்து விற்பதற்கான ஒரு உரிமத்தை பெறுகிறார். விற்கலாம் அவங்க, அதுக்காக கட்டாயம் விற்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஆனால் விற்பதற்கான எல்லா இதுவும் இருக்கு. குறிப்பாக பிரெயின் பி சொல்யூஷன்ஸ், அதே மாதிரி கேகல் இந்தியா அப்படின்னு ஒரு நிறுவனம், குவாட்ரண்ட் ஃபியூச்சர் டெக்னு ஒரு நிறுவனம், நிவா பூப்பான்னு ஒரு நிறுவனம், ஓலா எலக்ட்ரிக், இந்த நிறுவனங்கள் எல்லாமே பல நூறு கோடிகள், பல ஆயிரம் கோடிகள் உள்ள பங்குகள் வந்து பங்கு மதிப்பு சந்தை மதிப்புல பார்த்தோம்னா பல ஆயிரம் கோடிகள் அது அன்லாக் ஆகுது. அன்லாக் ஆகும் பொழுது அவர்கள் விற்பதற்கான உரிமத்தை பெறுகிறார்கள். அவங்க விற்பாங்களா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்க்கணும். பேசிக்கலா சப்ளை அதிகரிக்கிறது. இது வரைக்கும் சப்ளை ரெஸ்ட்ரிக்டடா இருந்திருக்கும். இந்த பங்குகள்ல கையில வைத்திருப்போர் மட்டும்தான் விற்க முடியும். ஏற்கனவே வைத்திருக்கவங்க எல்லாம் விற்க முடியாத ஒரு சூழல் இருந்தது, இப்ப விற்க முடியும். ஸோ இந்த சப்ளை அதிகரிக்கும் பொழுது அது எப்படி இருக்குங்கிறத சந்தையில நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இன்னைக்கு பாக்குறப்ப நிஃப்டியில வந்து 11 பங்குகள் தான் அதிகரிச்சிருக்கு, 39 பங்குகள் வந்து சரிஞ்சிருக்கு.
ஆமா,
அட்வான்ஸ் டிக்ளைன்லயும் அப்படிதானே சார் இருக்கு, கிட்டத்தட்ட 1க்கு 4ங்கிற மாதிரி இருக்கு.
நிச்சயமா பிராடர் மார்க்கெட் பாத்தீங்கன்னா 600 சொச்சம் பங்குகள் தான் அட்வான்ஸ், 2600 பங்குகளுக்கு மேல வந்து டிக்ளைன், 1க்கு 3, 1க்கு 4 அப்படிங்கிற அளவு தான் இருக்கு. கரெக்டா.
எஸ் சார், இதுல வந்து Trent 4.48% வந்து கம்மியாயிருக்கு. அடிக்கடி Trent கம்மியாக இருக்கிறத பார்க்கவே முடியுது நிஃப்டியில. ஏன் சார் தொடர்ந்து கம்மியாயிட்டு இருக்கு?
ஒன்றது வேல்யூவேஷன் முதல்ல ரொம்ப ஜாஸ்தியா இருந்ததுங்கிறதும் மறந்துடக்கூடாது எல்லா பங்குகளுமே. ரெண்டாவது, அவங்களுடைய மூன்றாம் காலாண்டு முடிவுகள் சென்ற வார கடைசியில வெளியானது. அது வந்து சந்தை எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது நம்ம அன்னைக்கே பேசணும்னு நினைக்கிறேன். அந்த ஜூடியோ அது இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்க்கும் பொழுது சந்தை எதிர்ப்பாங்க நிச்சயம் லாபத்துல தான் இருக்காங்க அவங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனா 496 கோடி அவங்க வந்து அந்த இதுல லாபம்னு சொல்லியிருக்காங்க. கம்பேரிட்டிவ்லி அது பெட்டர் தான். பட் ஆனால் சந்தையினுடைய எதிர்பார்ப்பு அதிகமா இருந்ததன் காரணமாக, ஏன்னா 500 கோடிக்கு மேல இருக்கும்னு எதிர்பார்த்தது, அது இல்லைங்கிறதுனால வந்து சந்தையில் ஒரு சேல் ரெக்கமெண்டேஷன் அல்லது ஹோல்டு ரெக்கமெண்டேஷன் வந்ததுன்னு சொல்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த நிச்சயம் இந்த காலாண்டு முடிவு காரணமா இருக்க முடியாது. அது ஒரு காரணமாக இப்ப சொல்லப்படுகிறது. சந்தையினுடைய ஒட்டுமொத்த இறக்கத்துல ஓவர் வேல்யூடு ஸ்டாக்ஸ் எல்லாமே it is correcting, மீன் ரிவர்சல்னு சொல்லுவோம், ரிவர்சல் டு மீன்கிற மாதிரி அதுதான் இப்ப நடக்குதுன்னு நினைக்கிறேன் அந்த நிறுவனத்தை பொறுத்தவரை.
இன்னைக்கு மெட்டல் செக்டாரும் இறங்கியிருக்கு, அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
நிச்சயமா, அதாவது இன்னைக்கு இண்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து அதிகமா அடி வாங்கினது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து செக்டார் வைஸ் பார்த்தோம்னா மெட்டல் செக்டார், மீடியா மெட்டல்ல வந்து 2.5% மேல் வந்து இன்னைக்கு அடி வாங்கியிருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யுஎஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து அவங்க ஒரு 25% டேரிஃப் ஸ்டீல் அண்ட் அலுமினியம் இம்போர்ட்டுக்கு போட போறதா சொன்னாங்க. அந்த 25% டேரிஃப் போட்டா இந்தியா இத்தனைக்கும் பெரிய அளவுல வந்து ஒரு பிரைமரி மெட்டல்ஸ் ஏற்றுமதி பண்ற நாடு கிடையாது compared to China and other countries. But China, South Korea இந்த மாதிரி நாடு. பட் இருந்தாலும் இந்திய நிறுவனங்கள் அடி வாங்கியதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த 25% டேரிஃப் அதிகரிக்கிறது காரணமாக இந்த சைனா மற்றும் கொரியால இருக்கக்கூடிய, சவுத் கொரியால இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இந்தியா மாதிரி சந்தையில் அவங்களுடைய ஸ்டீல் அண்ட் மெட்டலை டம்ப் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்ப காம்படிஷன் அதிகமாகி உங்களுடைய லாபம் அடிவாங்கும் அப்படிங்கிற ஒரு பயம் காரணமாக இந்த பங்குகள் எல்லாமே இன்னைக்கு வந்து அடி வாங்கியது. ஹிண்டால்கோ கிட்டத்தட்ட 11 ரூபாய் இறங்குனுச்சு. JSW steel மட்டும் 2%க்கு மேல 21 ரூபாய் இறங்குச்சு. ஜிண்டால் ஸ்டைன்லெஸ் ஸ்டீலுமே வந்து 8 ரூபா 9 ரூபாய் இறங்கி இருக்கு. டாடா ஸ்டீலுமே வந்து கணிசமான இறக்கத்துல. ஸோ இது ஆனால் இதே சமயத்துல இந்த தடை சில சமயத்துல லாபமாகவும் முடியலாம் நோவேலிஸ், ஹிண்டால்கோ மாதிரி நிறுவனங்கள்னு சொல்றாங்க. எந்த மாதிரியான கணக்குலன்னு தெரியல. பட் பொதுவாக சொல்லக்கூடியது வந்து சைனாவுக்கு ப்ராப்ளம்னா இந்தியாவுக்கு நல்லதுன்னு நினைக்கிறோம். Not necessarily. Sometimes அது நமக்கும் பிரச்சனையாக வந்து முடியலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனையில இங்க கொண்டு வந்து நம்மளை டம்ப் பண்ணாங்கன்னா இங்க இருக்க நிறுவனங்கள் பாதிக்கப்படும்.
வேற ஏதாவது நிறுவனோட Q3 result வந்திருக்குங்களா?
ஒரு சில நிறுவனங்கள் வந்திருக்குது. நைகா அந்த நிறுவனத்தினுடைய முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. அது ஒரு சிக்னிபிகண்டான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டோ ஏதோ டிக்ளைனோ கிடையாது. அதனால அது அந்த பங்கினுடைய விலையிலையும் இன்னைக்கு பெரிய தாக்கம் எதுவும் ஏற்படுத்தலை. மற்றபடி நிறைய முடிவுகள் தொடர்ந்து வெளிவந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம வரக்கூடிய நாட்கள் நம்ம பார்க்கலாம்.
இந்த கம்பெனி என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? Nykaa.
நைகா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுடைய பெண் நண்பர்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும்.
Okay okay sir, okay sir.
பெண்களுக்கான அது வந்து ஒரு பேசிக்கலி ஆன்லைன் ஸ்டோர், பெண்களுக்கான அலங்கார பொருட்கள் அது பண்றாங்க.
Fine sir, fine sir.
ஸோ அது வந்து காஸ்மெட்டிக்ஸ்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி அது பண்றாங்க.
Okay okay sir, okay sir.
ரொம்ப பிரபலமான ஒரு நிறுவனம் பெண்களுக்கிடையே. நமக்கு உங்களை நான் சொல்லிட்டேனே தவிர ஐபிஓ வர்ற வரைக்கும் நானே இந்த நிறுவனத்தை பற்றி அதிகம் கேள்விப்பட்டதில்லை, எனக்குமே இதை பற்றி தெரியாது.
Okay okay.
நைக்காங்கிற அந்த பேர் வித்தியாசமா இருக்கேன்னோட தான் நான் அப்புறம் கேட்டா சுத்தி இருக்க எல்லா பெண்களுக்குமே அது தெரிஞ்சிருக்கு, நமக்கு தான் தெரியல.
நமக்கு மிந்த்ரா சார்.
ஆமா,
வேற ஏதாவது ஐபிஓ ரிலீஸ் ஆக போகுதுங்களா சார்?
ஐபிஓ தொடர்ந்து அது ஒன்று கொஞ்சம் டயர்ட்னஸ் தெரியுது சந்தையில பார்க்க முடிகிறது. இருந்தாலுமே சோலேரியம் கிரீன் எனர்ஜின்னு ஒரு நிறுவனம் சொன்னேன், இன்னைக்கு அதனுடைய ஐபிஓ முடிவடைகிறது. ஒரு வழியாக அவங்க எதிர்பார்த்ததுக்கு மேல் 8 மடங்கு விண்ணப்பம் வந்திருக்கு. அது சைஸ் சின்னம், அதனால அது நம்ம பெருசா எடுத்துக்க முடியாது. அஜாக்ஸ் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து இன்னைக்கு துவங்கி இருக்கிறது, நாளை மறுநாள் முடிவடைகிறது. 599 ரூபாயிலிருந்து 629 ரூபாய் விலை பட்டியல். பட் அது வந்து பெரிய ஒரு இன்னைக்கு முதல் நாள் அன்னைக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு இல்லை. நாளை மறுநாள் பார்க்கணும். சோலேரியம் அப்படிதான் முதல் நாள் இருந்தது, பட் கடைசி நாள் அன்னைக்கு அதுக்கு விண்ணப்பம் வந்துருச்சு, பார்க்கலாம். இன்னொரு நிறுவனம் ஏற்கனவே பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டு பிறகு வந்து கார்பரேட் ஆக்ஷன் காரணமாக வெளியே சென்று இப்பொழுது மீண்டும் வரப்போகிறது, ஹெக்ஸாவேர் டெக்னாலஜி. அது 12ஆம் தேதி துவங்கி 14ஆம் தேதி முடிவடைகிறது. 674 ரூபாயிலிருந்து 708 ரூபாய் வரைக்கும் விலை பட்டியல். நம்ம அதை அன்னைக்கு வர்றப்ப அதை பத்தி கொஞ்சம் பேசலாம், அதனுடைய பழைய சரித்திரத்தை.
நிச்சயம் சார். அதே மாதிரி டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு சரிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 88 ரூபாய் தொடுற ரேஞ்சில் இருக்கு சார். எப்படி சார் இருக்கு நம்மளோட கரன்சி?
இருக்கு. பட் ஆனா ஃபியூச்சர்ஸ்ல பெரிய சேஞ்ச் இல்லை, ஒரு ஸ்மால் டிப்ரிசியேஷன் தான். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்ச ஒரு டேக்கன் என்ன ஃபியூச்சர்ஸை பார்த்தீங்கன்னா 87.56 தான் இருக்கு என்எஸ்சியில் பிப்ரவரி மாத ஒப்பந்தம். பெரிய ரேலி இல்லை. பட் கமாடிட்டிஸ் மார்க்கெட்ல நம்ம வந்து நிறைய சேஞ்சஸ் பார்க்க முடிகிறது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா க்ரூட் ஆயில் வந்து அந்த $72 கிட்ட தான் இருக்கு. அதுல பெரிய சேஞ்ச் எதுவும் இல்லை. எம்சிஎக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா 6,300 ரூபாய் கிட்ட தான் இருக்கு, அதே லெவல். பட் தங்கம் தொடர்ந்து $2,900 தாண்டி இருக்கிறத பார்க்க முடிகிறது. அதனுடைய தாக்கம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா 85,000 தாண்டி விட்டு கிட்டத்தட்ட 86,000 கிட்ட போய்கிட்டு இருக்கு ஏப்ரல் மாத ஒப்பந்தம் 24 கேரட் தங்கம். வெள்ளியும் அதற்கு இணையாக $32 தொடர்ந்து கன்சிஸ்டண்டா சில நாட்களாக வணிகம் நடந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. அது தொடர்ந்தா அது ஒரு புல்லிஷ் ஆர்பிட் அடுத்த கட்டத்திற்கு ஒரு 3-5% செல்லும் வெள்ளிக்கிழமையே நான் சொன்னேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா உள்ளூர் சந்தையில் எம்சிஎக்ஸ்ல 96,000 தொட்டிருக்கிறது மார்ச் மாத ஒப்பந்தம் கிலோ ஒன்றுக்கு பியூர் சில்வர். ஸோ தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை போக்கு புல்லிஷா இருக்குது. க்ரூட் சைட்வேஸுக்கு வந்துருச்சு, கொஞ்சம் கன்சால்டேஷன்ல இருக்குது. டாலரை பொறுத்த வரைக்கும் டெம்பரரியா ஒரு பிரீதிங்ல ஸ்பேஸ்ல தான் இருக்குன்னு.
ஃபைன் சார், சிறப்பு சார். மார்க்கெட்டை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. ஸ்மால் கேப்லேயும் மிட் கேப்லேயும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறதையும் உங்க இன்னைக்கு நான் வந்து எடுத்துக்கிட்டேன்.
ஆமாம்,
Thank you sir. நாளைக்கு பேசுவோம் சார். உங்கள் குரல் ஏதோ கொஞ்சம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் குணமாகணும் sir. <laughs> Thank you sir.
thank you. நன்றி நன்றி.
Thank you sir.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் Tamil Matrimony ஆப். தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.